மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சருமான தமிழர், நம்முடைய காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி என்ற நண்பர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் அரசு அலுவலர்களே, வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் முன்னணி தோழர்களே, முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, இங்கே பேசிய விளையாட்டுத்துறையுடைய இரண்டு செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ரெண்டு நாளாக நாங்கள் அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நேற்றைக்கு கூட நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நம்முடைய மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு வழங்கிவிட்டு இன்றைய காலையில் சிவகங்கை மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை துவக்குகிறோம் என்று அவர் பதினோரு மணிக்கு துவக்கினார்கள். பதினொன்று நாங்கள் பதினொன்று காலைக்கு துவக்கினோம். நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் துவக்கிறதுக்கு பின்னாலே துவக்கி வைத்துவிட்டு இன்றைக்கு இந்த பொருள்கள் எல்லாம் கொடுப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் நல்ல வளர்ச்சி வழங்கும் வரையோடு நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் சொல்லிக்கொண்டே வந்தார். இந்த ஊருக்கு வளர்ச்சியே இந்த ஒரு யூனிவர்சிட்டி தான், கல்லூரி தான் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கல்லூரியும் யூனிவர்சிட்டியும் வரும் ரவி எனக்கு தெரியும். அவர் ஏற்கனவே நான் உதயநிதி அவர்கள் தலைவர் அவர்கள் நம்முடைய எல்லாரும் பார்க்க சொன்ன பொழுது நம்முடைய சின்னவரிடத்தில் இளையவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன். சின்னவர் சொல்ற காரணம் இளையவர் இளையம் தலைவர்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து. நான் என்னுடைய மனசில் விட்டதை பேச முடியாது. ஆக இளம் தலைவர் அவருடைய நான் வேண்டுகோளாக இந்த ஊர் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும். ஆகவே சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரத்தில் வந்து தண்ணீர் போயிட்டம் உடனே ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் உடனடியாக வழங்கியவர் நம்முடைய தளபதியார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு சிவகங்கையிலும் நல்ல வளர்ச்சி அடைவதற்கு நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவரோடு இணைந்து நாங்களும் பணியாற்ற தயாராக இருக்கிறோம். ஆகவே நம்முடைய விளையாட்டுத்துறை வந்து நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் ஒரு துறை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அது ஏன்னா அவர் திறன் மேம்பாட்டுத்துறை, விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர்கள் இந்த எல்லாம் சேர்த்து அமைச்சராக போட்டார். போட்டதுக்கு அப்புறம் திறன் மேம்பாட்டுத்துறை முப்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம். எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லா சமுதாய மக்களும் படிக்கிறாங்க. ஆகவே இதில் படிப்பு என்பது இன்றைக்கு கல்வி என்பது கல்வியும் மருத்துவம் ரெண்டு கண்கள் என்று நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய கல்வி என்பது சிறந்து விளங்குவதற்கு விளையாட்டுத்துறை உண்டு. நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து ஒரு விளையாட்டு வீரர் இங்கே பேசினார். அவர் வாழ்த்து நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்திலிருந்து ஒரு விளையாட்டு வீரர் இங்கே பேசினார்கள். எல்லாரும் எஸ்ஆர்எம் கல்லூரியிலும் அவர் லா படிக்கணும்னு சொன்னார், இவர் படி ஃபஸ்ட் இயர் படிக்கிறோம்னு சொன்னார். ஆகவே மாணவர்கள் இந்த சிறப்பாக இன்றைக்கு ஒரு பந்தயத்தை மூணு நிகழ்ச்சி நடத்தினார் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்.
முதல்ல செஸ் உலக அளவில் நம்முடைய பிரதமர் வந்து சைனாவுடைய சீஃப் பிரைம் மினிஸ்டர் வந்து நடந்தாங்க, ரொம்ப பிரமாதம் இருந்துச்சு. அதுக்கடுத்து கேரம், அதுக்கடுத்து கார் பந்தயம். நான் கார் பந்தயம் துரதிருஷ்டமாக போக முடியல, பேரம் போனேன். போய் பார்த்துட்டு ரொம்ப அருமையாக நடத்துனாங்க, நீங்கள் கொடுத்த பாசனில் நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு. சரி, நல்லா நடந்தா நல்லா நடந்தால் சரிப்பா அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தளபதியார் அவர்களும் பாராட்டினாங்க. அது சிறந்து விளங்குவதற்கு தமிழ்நாடு கல்வியில் எப்படி சிறந்த, கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு சிறந்த கல்வியில் விளங்குவதற்கு விளையாட்டுத்துறை ஒரு ஊக்கமளிக்கின்ற துறை. ஆக மாணவர்கள் வந்து உடல் நலத்தோடு இருப்பதற்கு விளையாட்டுத்துறை மிகவும் அவசியம். ஆகவேதான் மகளிர் இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வேலை பார்க்குறாங்க நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அவர் வந்த பிறகு தான் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, மாணவர்களுக்கு காலையில் உணவு, பல்வேறு நலத்திட்டங்கள் நம்முடைய ஆட்சி திராவிட மாடல் அரசு என்று தான் சொல்லுவார் நம்முடைய தளபதியார் அவர்கள். அவருடைய ஆட்சி என்பது திராவிட மாடல் அரசு. எதிர்காலத்தில் திராவிட மாடல் தான். நாங்கள் கண்ண மூடினா கூட எங்களுக்கு பிறகு வர்றவங்க திராவிட மாடல் ஆட்சி நம்முடைய உதயநிதி அவர்கள் தலைமையில் நடத்த வேண்டும் என்று அவர்களுடைய இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழ் தளபதியாருக்கு பிறகு அவருடைய அந்த பொறுப்பை ஏற்று மிக சிறப்பாக தமிழ்நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட அவருக்கு உறுதுணையாக என்றைக்கும் இருப்போம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லி நிறைய பேசணும் வந்து, ஆனால் நான் காலத்தின் அருமை கருதி அடுத்ததாக நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பேச இருக்கின்றார். அதற்கு பின்னாலே நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அவர்கள் புகழ் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். திராவிட இயக்கத்தினுடைய புகழ் கலைஞர் நூற்றாண்டு விழா அன்னைக்கு கூட ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினோம் நாங்கள். பொறியாளர் அணி சார், நான் தான் தலைவர், தலைவரோட பொன்முடி என்ன தலைவராக போட்டோம். ஏன்னா அவர் சீனியர் மினிஸ்டருங்கிறதுக்காண்டி ஒரு தலைவராக போட்டுச்சு. மற்ற ஏற்பாடுகள்லாம் நாங்கள் பண்ணோம். ஆனால் நம்முடைய முத விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இளைய தலைவர் தான் வந்து நடத்தி வச்சார். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு க கலைவாணர் அரங்கத்தில். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு விழாவை பல நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம். பல்வேறு துறைகளுடைய அமைச்சர்கள்லாம் தலைவர்களாக போட்டு நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் மிக சிறப்பாக நடத்துகிறார். தலைவருடைய நினைவு சின்னம் அவருடைய இன்றைக்கு இப்போ அருமையான நினைவு சின்னம் மதுரை சென்னையில். ஆக இப்படி பல்வேறு நூலகங்கள், இப்படிப்பட்ட பல்வேறு காரியங்கள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அரசு தொடர்ந்து திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் எல்லாமும் எல்லாரும் எல்லாமும் வர வேண்டும், இங்கு இல்லாமல் என்கின்ற நிலை வேண்டும். இதுதான் திராவிட மாடல் அரசு. அந்த திராவிட மாடல் அரசு வெற்றி பெற நீங்கள் அனைவரும் நம்முடைய தளபதியாருக்கு துணையாக நிற்க வேண்டும். முதலமைச்சர் அவர்களுக்கு அவரோடு நம்முடைய இளையவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி அவர் என்றைக்கும் தலைவருக்கு பின்னால் நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அவர்தான் திராவிட மாடல் ஆட்சி பின்னால் நடத்தி கொண்டு வரக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்தவர் என்பதை இங்கே எண்பத்தெட்டு சதவீதம் திராவிட மாடல் மக்கள் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட கணக்கினிடத்தில் இருக்கிறது. அந்த அளவிற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.